Sir, Ranipet low budget மணி பேச பாருங்க. இந்த வீடியோ வந்து வீடியோ போட்டிருந்தேன், குட்டி மணி போட்டிருந்தார் நம்ம தம்பி, என் பையன் வந்து பார்த்து நல்லபடியாக வண்டி எடுத்துட்டார் அண்ணன். அண்ணன் வந்து எங்கேருந்து வரீங்கன்னா குன்றத்துலேருந்து வராரு. வந்து வண்டி பார்த்தாரு. வண்டி பார்த்துட்டு வீடியோ போட்டிருந்தது. ஆனால் தம்பி சொன்ன மாதிரி டீசலுக்கு 500 ரூபாய் கேட்டார், அதுவும் கொடுத்துட்டேன். வண்டி பார்த்து மனசு திருப்தியாக எடுத்துட்டார் வண்டி அண்ணன். இந்த பேசுகிற பாருங்க அண்ணன்.
வணக்கம் சார். குட்டிமணி வீடியோ போட்டு வந்து பார்த்து எடுத்த வண்டியை நல்லா இருக்குது. வண்டி எடுத்துட்டோம்.
சொன்ன மாதிரி
சொன்ன மாதிரி வந்து எங்கள் அப்பா போய் உள்ளே போய் 500 ரூபா கேளுங்க டீசலுக்குன்னாரு. கேட்கறதுக்கு முன்னாடி அவங்க அப்பா எடுத்து கொடுத்துட்டாரு. சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் நல்லபடியாக இருக்குது. எல்லாம் வந்து ஆதரவு கொடுங்க.
நல்லா தானே வண்டி?
நல்லா இருக்குண்ணா, வண்டி நல்லா இருக்குது.
பேசலையா? ஓகே, இந்த சேனல் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க சார். நன்றி, வணக்கம் சார்.
பாருங்க வண்டி பாருங்க, எவ்வளவு தெளிவா இருக்குது பாருங்க அங்கிள் ஆண்டி. வண்டி சின்ன குறை இல்லை, பாடி எல்லாமே தெளிவா இருக்கு. சின்ன சின்ன வேலை இருக்கு, அது மட்டும் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டோம். இருக்கிற பொருள் சொல்லணும் மாதிரியே குத்தம் பாருங்க அங்கிள் ஆண்டி. வண்டி பாடி லைன் எல்லாமே தெளிவா இருக்குது அங்கிள் ஆண்டி. சின்ன குறை இல்லை வண்டியில. ரூபேசி டாப் மாடல் வண்டி அங்கிள் ஆண்டி. இந்த விலை யாரு கொடுப்பா? கம்மியா அவர் கேட்ட வலிக்கே கொடுத்துட்டோம் அங்கிள் ஆண்டி. டயர் பாயிண்ட்லாம் பாருங்க, வண்டி குட் கண்டிஷன்ல இருக்கு பாருங்க. சூப்பரா இருக்கு பாருங்க அங்கிள் ஆண்டி. வண்டியை அந்த ரகம் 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 மாதிரியே இருக்குது வண்டி. பாருங்க, சொன்ன மாதிரியே இருக்கு பாருங்க. பக்காவா டச்சு செட்டு, டிவி, டாப்பு, 10 பேர் போற மாதிரி தாராளமான இருந்துச்சு. கம்மியாக கொடுத்துட்டாங்க அங்கிள் ஆண்டி. பாருங்க, சூப்பரா இருக்குது வண்டி. உன் லக்கு இல்லை, அவன் லக்கு கச்சிச்சு. பாருங்க வண்டி கிளம்புது, குன்றத்தூர் கிளம்புது அங்கிள் ஆண்டி. குன்றத்தூர் கிளம்புது, குன்றத்தூர் கிளம்புது, கிளம்பிடுச்சு குன்றத்தூருக்கு. நீங்களும் வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணாதான் போறோட லைவ் வரும் அங்கிள் ஆண்டி. நன்றி, நன்றி, வணக்கம் அங்கிள் ஆண்டி. நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் மணி பேச பாருங்க. அருமையான வண்டி டாடா சுமோ வந்து வீடியோ பண்ணியிருந்தேன் அந்த வண்டியை. அண்ணன் பார்த்தா ஊத்துக்கோட்டிலேருந்து வந்தார். திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டிலேருந்து வந்து பார்த்தாரு வண்டியை. பார்த்துட்டு மனசு திருப்தியாக இருக்குது. வண்டி ஓட்டி பார்த்தா ரெண்டு பேர் டிரைவர் தான். அண்ணன் வந்து அப்போலோலேருந்து வண்டி ஓட்டுறாரு. வந்து பார்த்தாங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்து செக் பண்ணி இன்ஜின் நம்பர்லேருந்து சேஸ் நம்பர்லாம் க்ளீனாக செக் பண்ணார். இன்ஜின் ஆயில் அடிக்க செக் பண்ணார். எல்லாம் செக் பண்ணிவிட்டு மனசு ரொம்ப திருப்தியாக இருந்து பேசி எடுத்தார். அண்ணன் போயிட்டு ரொம்ப கஷ்டமான கூட தான் பொழுது பாவம் நகை வச்சுட்டு வந்து எடுத்தார் வண்டியை. நான் சொல்கிறது அண்ணனோட கருத்து கரும்பு கேளுங்க. எங்க
திருச்செந்தூர் முருகன் கேப்ஸுக்கு வந்தோம். எனக்கு வண்டி பிடிச்சி போச்சு. அதை வந்தால் காசு கட்டி எடுத்துகிட்டு போயினே இருக்கோம்.
நல்லா இருக்கு வண்டி, மன திருப்தியாக இருக்குதா?
நான் வண்டி நல்லா இருக்கு. மன திருப்தியாக இருக்கு.
நான் அண்ணன் பேச பாருங்க. சொல்லலாம், எங்க சொல்லலாம்.
அண்ணனுடைய பேர் ரொம்ப இடத்துல ரொம்ப பரவி போயிருக்குது. அவர் ஒருத்தர் சொல்லி நம்மளுக்கு ரசிகர்னு ஒருத்தர் தெரிஞ்சவர். அவர் சொல்லி இது பல நேரத்துக்கு போய் பாருங்க, உங்களுக்கு கார் பிடிக்கும், நீங்கள் வந்து நல்லா மனசு திருப்தியாக வாங்கிட்டு போவீங்கன்னு சொன்னார். அதே மாதிரி வந்தப்போ அண்ணன் நல்லபடியாக பண்ணி கொடுத்தாரு. 10 ரூபாய் அதிகமாக சொல்லியிருந்தாலும் அவர் கம்மி பண்ணி பேசி நல்லபடியாக வாங்கி கொடுத்தாரு. எங்களுக்கு வண்டி ரொம்ப பிடிச்சது.
சரிங்க, thanks.
இந்த வண்டி வந்து நான் வந்து 1,35,000 வண்டி வீடியோ பண்ணியிருந்தேன். 2003 மாடலு, 2028 பேப்பர் கரண்ட்டு வண்டி பார்த்தேன். வந்து name transfer compulsory, name transfer பண்ணி தான் வண்டியை கொடுப்போம். அதுக்கான உண்டான காசும் கொடுத்துட்டாரு. நான் கம்பல்சரி நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துருவோம் சார். நன்றி, வணக்கம். வெயிட் பண்ண நம்ம வந்துட்டாங்களா?
பாருங்க, அட்டகாசமா இருக்கு அங்கிள் ஆண்டி.
நம்ம 1,35,000 வண்டி வீடியோ பண்ணியிருந்தோம். அண்ணன் வந்து பார்த்துட்டு வெறும் 1,10,000 கொடுத்தோம் அந்த வண்டியை. 10 பேர் போகிற வண்டியை, தாராளமான வண்டியை வெறும் 1,10,000 ரூபாய்க்கு அண்ணன் ஊத்துக்கோட்டில் வந்து சந்தோஷமாக எடுத்துகிற வண்டியை. என்ன விலைக்கு எடுத்து சொல்லணும் அந்த ரேட்டு மட்டும்?
1.10 வண்டி எடுத்தோம்.
நல்லா sir.
அதுக்கப்புறம் இன்சூரன்ஸு தனியாக போட்டுக்கிட்டோம் நாங்கள்.
Insurance, name transfer.
Name transfer தனியாக.
Compulsory name transfer, compulsory name transfer பண்ணி தான் அந்த வண்டி கொடுப்போம். நன்றி, வணக்கம் சார்.
பாருங்க, அட்டகாசமான வண்டி அங்கிள் ஆண்டி. ஊத்துக்கோட்டை போதே. பாருங்க, திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை வண்டி யாருங்க கொடுப்போம்? 1.10க்கு தான். 1,10,000க்கு தான் வண்டி போச்சு அங்கிள் ஆண்டி. 10 பேர் போற மாதிரி தாராளமான வண்டி அங்கிள் ஆண்டி. சொன்ன மாதிரி 4 வண்டி இன்னைக்கு குத்துட்டோம். கன்ஃபார்ம் குத்துட்டோம் 4 வண்டி இன்னைக்கு. பக்காவா இருக்கு அங்கிள் ஆண்டி. பாருங்க அங்கிள், பாருங்க இடிக்கிறார் வண்டியை. பாருங்க கிளம்புது. திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை வண்டி கிளம்பிடுச்சு.